அவன் நம்ம கடவுள்களை எதிர்க்க துணிஞ்சிட்டான். லாத்து, உஸ்ஸா நமக்கு ஆரோக்கியத்தை தர்ற கடவுள். மனாத் நமக்கு முன்னேற்றத்தை கொடுக்கிற கடவுள். லாத் நம்மோட குலம் கோத்திரத்தை காப்பாத்துறவரு. அப்புறம் ஹுபல் நம்ம மந்தைகளை காப்பாத்தி நம்ம எதிர்காலத்தை கணிக்கக்கூடிய கடவுள். இவங்க எல்லாரையும் எதிர்க்க துணிஞ்சிட்டான்.
கடவுள்களுக்கே சவால் விடுற மாதிரி நடந்துக்கிறது ரொம்ப ஆபத்தானது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல,
இது புரட்சி செய்யறதுக்கு சமம், பைத்தியக்காரத்தனம்னு சொல்றேன்.
உண்மைதான். முகமது ஆபத்தை தேடி போறானோன்னு எனக்கு தோணுது.
சந்தை முடிஞ்சு போச்சுனாலே என்னவோ எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. அடுத்த வருஷம் உயிரோட இருப்பனோ என்னவோ.
அபுதாலிஃப் அவர்களே, அபுதாலிஃப் அவர்களே,
எதுக்காக இப்படி பதட்டப்படுற ஜயீத்?
ஹீரா குகையிலிருந்து முகமது வந்துட்டாரா? ஏன்னா அவர் போய் மூணு நாள் ஆச்சு.
இல்லையே, நான் அவரை பார்த்து மூணு நாள் ஆச்சு.
அவங்க இங்கதான் வந்திருக்கணும்னு கதிஜா சொல்றாங்க.
அவர் இன்னும் மலை மேலதான் இருக்கணும்.
மூணு நாளாவா?
அவர் மலை மேல இருக்கிறது ரொம்ப ஆபத்து. ஏன்னா அந்த இடம் ரொம்ப பயங்கரமானது. அதுலயும் அந்த மலைக்குள்ள இருக்கிற குகைக்குள்ள ஒரு நாளைக்கு மேல உயிரோட வாழ்றது ரொம்ப கஷ்டம்.
நபியே, ஓதுவீராக. யாவற்றையும் படைத்த உம்முடைய இறைவனின் திருநாமத்தைக் கொண்டு ஓதுவீராக. அவனே மனிதனை கருவிலிருந்து படைத்தான். ஓதுவீராக. உம் இறைவன் மாபெரும் கொடையாளி. அவனே எழுதுகோலைக் கொண்டு கற்றுக் கொடுத்தான். மனிதனுக்கு அவன் அறியாதவற்றை எல்லாம் கற்றுக் கொடுத்தான்.
அவரு அங்க நடுங்கிக்கிட்டு இருந்தாரு. ஆனா அவரு பேசினாரு.
ஜயீத், மலைக்கு போன என் மகனுக்கு என்னாச்சு?
அந்த குகையில அவர் மட்டும்தான் இருந்தாரு.
திடீர்னு அவர் முன்னாடி ஒரு வானவர் வந்தாரு. வானவர் அவரை பார்த்து படின்னு சொன்னாரு. முகமது அதுக்கு எனக்கு படிக்க தெரியாதுன்னாரு. வானவர் மறுபடியும் படிக்க சொல்லி கட்டளையிட்டாரு. அவனே மனிதனை கருவிலிருந்து படைத்தான். மனிதனுக்கு அவன் அறியாதவற்றையெல்லாம் கற்றுக் கொடுத்தவன் பெயரால் படிப்பீராக என்று கூறினார். படிப்பீராக.
ஒருவேளை அது வானவர் கேப்ரியலா இருக்கலாம், இல்ல கனவாவும் இருக்கலாம்.
முகமது குகையிலிருந்து திரும்பி வந்தப்போ அந்த வானவர் அவரை நல்லா பார்த்தாரு. ஒரு சமவெளியில மனித ரூபத்துல திரும்பின பக்கமெல்லாம் அந்த வானவரை அவரால பார்க்க முடிஞ்சது. வானவர் மறுபடியும் அவர்கிட்ட சொன்னாரு, நபியே, நான் தான் ஜிப்ரியல், முகமது ஆகிய நீங்க தான் இறைவனின் தூதர்னு சொன்னாரு.
வேற யாருக்கெல்லாம் சொன்னாரு?
அவர் மனைவிக்கு, அப்புறம் அலிக்கு, அப்புறம் அவரோட நண்பர் அபூபக்கருக்கு.
அப்புறம் உனக்கு இல்ல?
நான் அவரோட வளர்ப்பு மகன்.
யார்கிட்ட பேசுறேங்கிறத பார்த்து பேசு. சின்ன வயசுல இருந்து அவரை பாதுகாத்த பெரியப்பாவே அவரை பாதுகாப்பார்னு அவர்கிட்ட போய் சொல்லு. உடனே வீட்டுக்கு வர சொல்லு. இறைவன் மோசேயோடு எரியும் புதரின் கீழ் பேசியதாக யூதர்கள் சொல்கிறார்களே.